Hello guys, good afternoon. அரைச்சி விட்ட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோவுக்கும் மேலே நான் கத்திரிக்காய் சின்ன சின்னதாக நல்லா பிஞ்சாக பார்த்து எடுத்துக்கணும். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நூறு நல்லா உரித்து வச்சது, மல்லி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், தேங்காய் ஒரு அரை மூடி, மிளகாய், பட்டை மிளகாய், சிவப்பு மிளகாய் வந்து நீங்கள் இப்போவே எடுத்துக்கணும். நம்ம மிளகாய் பொடி போட மாட்டோம், எல்லாத்தையும் அரைச்சி தான் போட போகிறோம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ கத்திரிக்காயை அலசி நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும் கத்திரிக்காயை. ஏன்னா கத்திரிக்காய் வந்து வெளியில் வச்சோன்னா ஒரு மாதிரி கருப்பாயிரும் தண்ணியில் போடாமல் வச்சோன்னா. அதனால் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் அது போட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கத்திரிக்காயை நாலாக ஸ்லிட் போட்டு வச்சுருக்குறோம். எண்ணெய் கத்திரிக்காய்னால அது வந்து பீஸ் பீஸாக போடாமல் ஒரே ஒரே கத்திரிக்காயில் நாலு ஸ்லிட்டு போட்டிருக்கோம். அதை போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி புளித்தண்ணி ஊற்றி அதோடு சேர்த்து நல்லா வேக விடணும். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கோம். அப்புறம் மஞ்சள் தூள் அதையும் போட்டு நல்லா கத்திரிக்காய், புளித்தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்த உடனே கல் உப்பு தேவையான குழம்புக்கு தேவையான கல் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வேக விடணும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கத்திரிக்காய் வந்து வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டு தண்ணியை மிக்சி ஜாரை அலசி நம்ம தண்ணி நம்ம குழம்புக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி குழம்ப கொதிக்க விடணும். இதுதான் வந்து அரைச்சி விட்ட குழம்பு. இதில் என்ன ஸ்பெஷல்னால் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலாஸ் வந்து எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம எல்லாமே பச்சையாக எடுத்து எதுவுமே ட்ர ரோஸ்ட்டு பண்ணாமல் எடுத்து எல்லாமே அப்போவே நம்ம கிரைண்ட் பண்ணி போடுறதுனால இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு இருக்குது. நான் வச்சு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you guys.